வணக்கம் நண்பர்களே. முக்கியமாக இலங்கையில் தற்பொழுது மீண்டும் பெட்ரோலுக்கு வரிசை என்கின்ற ஒரு செய்தி மிக பரபரப்பாக பேசப்படுகிறது, முக்கியமாக பேசப்படுகிறது. நேற்று மாலை முதல் எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் முன்பாக மக்கள் நீண்ட வரிசைகளிலே நின்று பெட்ரோல் பெற்றுக் கொண்டார்கள். குறிப்பாக மோட்டார் சைக்கிள் காரர்கள் பெட்ரோலை பெறுவதற்கு நீண்ட வரிசைகளில் காத்திருந்தார்கள். எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் எரிபொருளை கொள்வனவு செய்வதிலிருந்து விலகிவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. ஆனால் இவ்வாறான ஒரு நிலைமை மீண்டும் ஏற்படும் என்று அரசாங்கம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாது. இப்ப ஊழல்வாதிகள், கமிஷன் அடிப்பவர்கள், இவர்களை வைத்துக்கொண்டு எவ்வாறு இந்த அரசாங்கத்தை கொண்டு செலுத்துவது என்பது மிகப்பெரிய சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் இருக்கிறது. இது தொடர்ந்தால் எவ்வாறு இந்த அரசாங்கம் போக போகிறது என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. பெட்ரோல் பெற்று கொள்ள மிக கஷ்டப்பட்டார்கள். மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் பெட்ரோலை பெறுவதற்காக நீண்ட வரிசைகளிலே காத்திருந்ததை பல வீடியோக்களிலே பார்க்க முடிந்தது. எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் எரிபொருளை கொள்வனவு செய்வதிலிருந்து விலகிவிட்டதாக அறிவித்ததை தொடர்ந்து பெட்ரோலை பெற மக்கள் நீண்ட வரிசையிலே காத்திருக்க தொடங்கியிருக்கிறார்கள். மீண்டும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் என்கின்ற அச்சம் இதற்கு காரணமாகும். எனினும் போதிய அளவு எரிபொருள் கையிருப்பில் இருப்பதாகவும் அதனால் மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் அனுரகுமார திசநாயக்காவினுடைய அரசாங்கம் சொல்கிறது. ஏற்கனவே இந்த எரிபொருள் தட்டுப்பாடு மிகப்பெரிய பிரச்சனையாகி கோட்டாபய ராஜபக்ஷவை நாட்டை விட்டே துரத்த வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்தது. ஆகவே மீண்டும் மீண்டும் இந்த எரிபொருள் பிரச்சனையை ஏன் சமாளிக்க முடியாமல் இருக்கிறது என்பதுதான் கேள்வி. எரிபொருள் தட்டுப்பாடே இல்லை, பிரதி அமைச்சர் அனில் தெரிவிக்கிறார். இலங்கையில் எந்தவித எரிபொருள் தட்டுப்பாடும் இல்லை. எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு நாங்கள் இடமளிக்க போவதில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இந்த விலை சூத்திரத்தை அடிப்படையாக கொண்டு எரிபொருள் நிரப்பும் நிலையங்களில் உரிமையாளர்களால் தான் இந்த பிரச்சனை திட்டமிட்டு தோற்றுவிக்கப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிடுகின்றார். தொழில் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ. ஆனால் அரச தகவல் திணைக்களத்தில் செய்தியாளர்களிடம் குறிப்பிடும் பொழுது இந்த விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். ஆனால் உண்மையில் எந்தவித எரிபொருள் தட்டுப்பாடும் இல்லை என்று அவர் சொல்கின்றார். எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு நாங்கள் இடமளிக்கப் போவதும் இல்லை. இருப்பினும் அச்சம் காரணமாகவே எரிபொருள் நிரப்பும் நிலையங்களுக்கு அருகில் நீண்ட வரிசைகள் ஏற்பட்டுள்ளன. இப்ப அச்சம் காரணமாக ஏன் அந்த அச்சத்தை ஏற்படுத்தினீர்கள் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. வெறுமனே வியாபாரிகளிடம் இந்த விஷயத்தை ஒப்படைத்து விட்டு அரசாங்கம் ஒதுங்கி கொள்ள முடியாது. இதற்கு பொறுப்பு கூற வேண்டியது யார் என்பது சரியாக இனங்காணப்படவில்லை என்றுதான் இங்கே உள்ள பிரச்சனை. எரிபொருள் விநியோகம் இடம்பெறவில்லை என சமூக வலைத்தளங்களில் பரவலாக தகவல்கள் பகிரப்படுகின்றன.
குறிப்பிட்ட ஒரு சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நபர் ஒருவர் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளிலிருந்து தாம் விலகுகிறார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் எரிபொருள் விநியோகம் எந்தவித தடையுமின்றி முன்னெடுக்கப்படுகிறது என்று சொல்லியிருக்கின்றார். அவ்வாறு இருக்கையில் சமூக வலைத்தளங்களில் எதற்காக இவ்வாறான செய்திகள் பரப்பப்பட்டன என்பது தெரியவில்லை. எரிபொருள் விநியோக செயல்பாடுகளை சீர்குலைப்பதற்காகவே திட்டமிட்டு இவ்வாறான சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இவ்வாறான சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டால் அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும்? அதனை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். ஆனால் அதை விட்டு ஏனையவர்களிடம் பழி போட்டுவிட்டு தப்பியோட முடியாது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கும் எரிபொருள் விநியோகத்தர்களுக்கும் இடையில் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இதன் பொழுது எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தாங்கள் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளிலிருந்து விலகுவதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. இவ்வாறு பொறுப்பற்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவதை அனுமதிக்க முடியாது என்று அமைச்சர் சொல்கின்றார். தாம் விநியோக செயல்பாடுகளிலிருந்து விலகுவதாக கூறிவிட்டு முற்பதிவுகளை வழமை போன்று செய்திருக்கின்றார்கள். சில விநியோகஸ்தர்கள் வழமையை விட அதிக அளவில் எரிபொருட்களை முன்பதிவு செய்திருக்கின்றார்கள் கொள்வனவு செய்வதற்கு. அதற்கமைய இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முன்பதிவுகள் 1696 இருக்கிறது. லங்கா IOC 471 முன்பதிவுகளை செய்திருக்கிறார், அதாவது பெட்ரோலை கொள்வனவு செய்வதற்கு. அதற்கமைய ஒட்டுமொத்தமாக RM பாக் 366 முன்பதிவை செய்திருக்கிறது. அதற்கமைய ஒட்டுமொத்தமாக 2924 முன்பதிவுகள் பதிவாகி இருக்கின்றன கொள்வனவு செய்வதற்கு. ஆனா இப்ப எவ்வாறு இருப்பினும் இதன் உண்மையான பின்னணியை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். எரிபொருள் நிரப்பும் நிலைய உரிமையாளர்களின் லாப நோக்கத்தை அடிப்படையாக கொண்டே இவ்வாறான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதன் காரணமாகவே விலை நிர்ணயம் இடம்பெறும் காலகட்டங்களில் இந்த பிரச்சனைகள் தோற்றுவிக்கப்படுகின்றன என்று அமைச்சர் சொல்கின்றார். பிப்ரவரி 25ஆம் தேதியே விலை மாற்றம் தொடர்பில் அறிவித்திருக்கின்றோம். ஆனால் இதன்போது எரிபொருள் விநியோகத்தர்கள் தமக்கு எந்த ஒரு விடயம் தொடர்பிலும் கருத்து தெரிவிக்கவில்லை என்று கூறுகின்றார். 28ஆம் திகதி வழக்கு விசாரணை இடம்பெற்ற போதும் கூட இது தொடர்பில் அவர்கள் அறிவித்திருக்கலாம். ஆனால் அதனையும் செய்யவில்லை. மாறாக திடீரென எரிபொருள் விநியோகத்திலிருந்து விலகுவதாக அறிவித்து பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்று குறிப்பிடுகின்றார். ஆரம்பத்தில் சொல்றார் எரிபொருள் தட்டுப்பாடு எதுவும் இல்லை என்று. இறுதியில சொல்றார் திடீரென்று எரிபொருள் விநியோகத்திலிருந்து விலகுவதாக அறிவித்து பிரச்சனையை ஏற்படுத்துகின்றார்கள் என்று குறிப்பிடுகின்றார். இங்கே முக்கியமான ஒரு விஷயத்தை தமிழன் பத்திரிகை ஆசிரியர் குறிப்பிட்டிருக்கின்றார். எரிபொருள் நிலைய உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்கள் விலை கழிவு கோரி ஆரம்பித்திருக்கும் போராட்டம் நாளை முதல் தீவிரமடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எரிபொருள் தாராளமாக இருப்பதாக அரசாங்கம் சொல்கிறது. ஆனால் திங்கட்கிழமை மாலைக்குள் இருப்பதெல்லாம் தீர்ந்து விடலாம் என்று போராட்டம் நடத்துபவர்கள் சொல்கின்றார்கள். அனுரகுமார திசநாயக்க அரசுக்கு இது முதலாவது கண்டம். இதிலிருந்து எப்படியாவது தப்பித்தாக வேண்டும். இப்போது போராட்டம் நடத்துவோர் கடந்த 2 பிரதான தேர்தல்களில் கோடிக்கணக்கான பணத்தை இந்த ஆட்சியாளர்களுக்காக கொட்டியவர்கள். குறிப்பாக இப்போதுள்ள 2 அமைச்சர்கள் ஊடாக அந்த கொடுக்கல் வாங்கல்கள் நடைபெற்றன. அப்படி கொட்டிய பணத்தை ஆட்சியேற்ற பிறகு மீள எடுக்க முடியவில்லை. அதுதான் கோபம். ஜனாதிபதி நாளை இந்த விடயத்தில் தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினால் குறைந்தபட்ச தீர்வாவது கிடைக்கும். ஆனால் கோட்டாவை சுற்றியிருந்த ஆலோசகர்கள் போல அனுராவை சுற்றியுள்ள ஆலோசகர்கள் இந்த விடயத்திலே இறங்கி போக கூடாதென்றும், அப்படி இறங்கினால் ஏனையவர்களும் அப்படி போராட்டங்களை செய்ய ஆரம்பிப்பார் என்றும் ஆலோசனை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படியான விஷயத்தை ஜனாதிபதி உள்வாங்கினால் மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும். எரிபொருள் விநியோகம் பாதிக்கப்பட்டால் எல்லா சேவைகளும் பாதிக்கப்படலாம். அரச நிறுவனங்களுக்கு கடனுக்கு எரிபொருள் கொடுப்பது நாளை முதல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. காசு கொடுத்தால் தான் எரிபொருள். வைத்தியசாலைகள் பெருமளவு பணத்தை கையில் வைத்திருக்க வேண்டும் எரிபொருள் வாங்குவதற்காக. இப்படியே இந்த சேவைகளை முப்படையினரை பயன்படுத்தி மேற்கொள்ள ஜனாதிபதி துணிந்தால் சிவில் சேவையில் படைகளின் ஆதிக்கம் என்ற குற்றச்சாட்டும் வரலாம் என்பதால் இந்த விடயத்தில் அதிரடி நடவடிக்கைகளை எடுக்க அரசாங்கம் தயங்குகிறது. அது மட்டுமல்ல, இப்படியான போராட்டத்தின் பின்னணியில் வெளி சக்திகளும் இருப்பதால் கவனமாக காய் நகர்த்த வேண்டிய நிலை அரசுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த கண்டத்தை தாண்ட தவறினால் 2 வருடங்களுக்கு மேல் இந்த அரசினால் தாக்கு பிடிக்க முடியாமல் போய்விடும். உண்மைகள் கசக்கலாம், ஆனால் யதார்த்தம் இதுதான் என்று தமிழன் பத்திரிகை சிவா குறிப்பிட்டிருக்கின்றார், ஆசிரியர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே நிறைய பிரச்சனைகளை இலங்கை அரசாங்கம், அனுரகுமார திசநாயக்காவினுடைய அரசாங்கம் தற்பொழுது சந்தித்திருக்கிறது. இதை எவ்வாறு கையாள்வது என்பது மிகப்பெரிய சிக்கல். ஏனெனில் ஊழலில் திளைத்தவர்கள் பணத்தை சேர்க்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எவ்வாறு பணத்தை எடுப்பது, எங்கே எடுப்பது என்பது இப்ப பழைய இதுவரை காலமும் இருந்த அரசாங்கங்களுடைய நடவடிக்கைகளில் இந்த பணத்தை எவ்வாறாவது உறிஞ்சி எடுத்துவிட முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள், அதில் சாதித்து விடுவார்கள். ஆனால் இந்த அரசாங்கத்தின் மூலம் அந்த நடவடிக்கை இடம்பெறுவதில்லை என்பதன் காரணத்தினால் இவர்கள் மிக பெரும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். வியாபாரிகள், இறக்குமதியாளர்கள், ஏற்றுமதியாளர்கள், அரச ஊழியர்கள், லஞ்சம் வாங்குபவர்கள் மிகப்பெரிய சிக்கலில் இருக்கிறார்கள். ஆகவே இந்த விடயம் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று.